வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விவகாரத்துல தலித் சமுதாயத்தை சேர்ந்த மூன்று பேர் குற்றவாளிகள்னு குறிப்பிடப்பட்டிருக்க சூழல்ல அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு திமுக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல வேங்கை வயல்ல vengaivayal கிராமத்தை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் உள்ள வரணும்னு வெளியாட்கள் யாருக்கும் அனுமதி இல்லைன்னு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அடையாள அட்டை இருப்பவர்கள் மட்டும்தான் ஊருக்குள்ள அனுமதிக்கப்படுறாங்க. இந்த சூழல்ல கருப்பாயிங்க கூடிய ஒரு மூதாட்டி உயிரிழந்திருக்காங்க. அந்த இறப்புக்கு கூட வெளியூர் ஆட்களை காவல்துறையினர் உள்ள விடாம அராஜகம் பண்றாங்கன்னு ஊர் பொதுமக்கள் சடலத்தை நடுரோட்ல வச்சு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க.
ஏ ஆறா உங்க சொல்லுங்க.
எங்களுக்கு எங்களுக்கு வேணுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து எந்த விதமான இதையும் நாங்க எதிர்பார்க்கல. ஆனா உங்க பேச்சை நம்பி எலெக்ஷன் டயத்துல.
சொன்னா இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. பத்து மணிக்கு தான் நாங்கள் எங்கள் அமைப்பு மற்றும் கூட்டமைப்பிலிருந்து சேர்ந்து தமிழ்நாடு உள்ள உள்ள தோழர்கள்லாம் ஒருங்கிணைந்து இந்த அலுவலகத்துக்கு முன்னாடி உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறதா இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி காவல்துறை எங்களை இந்த இந்த நகரத்துள்ள புதுக்கோட்டை நகரத்துக்குள்ள வந்த காவல்துறை எங்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்யறதா சொல்றாங்க.
நான் வேங்கைவயலில் வசித்து வருகிறேன். பட்டியல் இனத்தை மக்களை சார்ந்த vengaivayal முருகன் நான் தான். எங்களை வந்து இங்கே ஒடுக்குமுறையில் இந்த கவர்மெண்ட்டும் சரி, காவல்துறையும் சரி, எங்களை வந்து போகும்போது வரும்போது ஐ கார்டு கேட்குறாங்க. நாங்கள் இந்த வேங்கைவயலில் இருந்துக்கிட்டு.